ஏன் இதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த நாட்களில் சில பேர் சொல்கிறாங்க, மனம் திரும்புதலை பற்றி பேசாதீங்க, அது பரிசுத்த ஆவியானவர் செய்கிறது, நீங்கள் சுவிசேஷத்தை பற்றி சொல்லிட்டு போங்க, மனம் திரும்புதல்னு அவசியமே கிடையாது. நீங்கள் மனம் திரும்பினா தான் என்ன, திரும்பாட்டி தான் என்ன? இயேசுவானவர் நீங்கள் மனம் திரும்புவதற்கு முன்பதாக ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாகவே அவர் மரித்து விட்டபடினாலே நீங்கள் மனம் திரும்பினாலும் சரி மனம் திரும்பாட்டியும் சரி இயேசுவானவர் மன்னித்து விட்டார். இவங்க நான் நான் என்ன சொல்கிறேன், அப்போஸ்தலருக்கு தெரியும், ஏன் ஆண்டவருக்கே தெரியாதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ ரொம்ப தெளிவாக தெரியும். இங்கே நீங்கள் ஒன்று காரியத்தை விட்டு திரும்பி உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொய்யை விட்டு உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனம் திரும்பக்கூடிய கர்த்தரிடத்திலே மனம் திரும்புங்கள், ஏனென்றால் அவர் ஆதியும் அந்தமுமானவர், அவர் பிதாவானவர், அவர் சிருஷ்டிகர். அழகா சொல்றாரு. மூன்றாவதாக என்ன சொல்றாருன்னா, அவர் சகலத்தையும் உருவாக்கினவர். எனது வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனிடத்திற்கு மனம் திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு சுவிசேஷமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சமுத்திரத்தை,
ஹா, ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம் முழுசுமாய் சொல்றாரு. என்னெல்லாம் படைக்கப்பட்டது? வானம், பூமி, சமுத்திரம்.
பூமி, சமுத்திரம்,
அதற்கடுத்ததாக ஆண்டவர் என்ன செய்றார்? இது எல்லாவற்றையும் நிறைக்கிறார். எதால நிறைக்கிறாரு?
வானத்துல சூரியன், சந்திரன், நட்சத்திரம்,
வானத்தை யாரால எதால நிறைக்கிறாரு? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள்.
வானமண்டல
அப்புறம் வேற எதால நிறைக்கிறாரு? பறவைகள், பட்சிகள்.
பறவை பட்சிகள் எல்லாம்,
சரி, இதால நிறைக்கிறாரு. அதற்கடுத்தது பூமி, அதை எதால நிறைக்கிறாரு?
பூண்டு, புல், பூண்டு,
போல் பூண்டுகள். அடுத்தது விலங்குகள், அடுத்தது மனித இனம், அடுத்தது
மரம், செடி, கொடி, சமுத்திரம்.
சமுத்திர மச்சம், மச்சங்களாலும்
சமுத்திரம், சமுத்திரத்தை நீர்வாழ் பிராணிகள். இதில் என்ன சொல்றாருன்னா ரொம்ப தெளிவா, இந்த மாதிரி படைக்கப்பட்ட எந்த உருவத்தையும் நீ எடுத்து வணங்க முடியாதுங்கிறார். எதையும், ஏன்னா இதெல்லாம் படைக்கப்பட்டவைகள். உன்னையும் என்னையும் எப்படி படைத்தாரோ அதே போல இந்த சூரியனையும் சந்திரனையும் படைத்திருக்கிறார். இன்னும் ரொம்ப வேடிக்கையான காரியங்களை, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள், பறவைகள், பூமி, மலை, மரம், விலங்குகள், மனிதர்கள், சமுத்திரம், நீர்வாழ் உயிர் உயிரினங்கள் யாவற்றையும் எதையுமே வணங்க வணங்க முடியாது. ஏனென்றால் இவையெல்லாம் படைக்கப்பட்ட படைப்புகள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
இன்னொரு பியூட்டி இன்னொரு பியூட்டி என்னன்னா எல்லாமே மனுஷனுக்காக தான் படைக்கப்பட்டது.
என்னங்க, எல்லாம் மனுஷனுக்காக படைக்கப்பட்டது, எல்லாம் மனுஷனுக்காக படை.
அதுதான் இப்போ மாறி போச்சு.
ஆமாம், எல்லாம் ஒரு காரியம் வரேன். இதை ஏசாயாவுடைய புத்தகத்திலேருந்து எடுப்போம். ஏசாயாவுடைய புத்தகம் நாற்பதாவது அதிகாரத்துக்கு வாங்க.
ராசி
ஏசாயா நாற்பதாவது அதிகாரத்தில், இந்த ஏசாயாவுடைய புத்தகத்தை நாற்பதாவது அதிகாரத்திலேருந்து இவர்கள் வந்து பாபிலோன் தேசத்துக்கு சிறையிருப்புக்கு போன பின்பு அவர்களுக்கு நிறைவேறக்கூடிய தீர்க்க தரிசனமாக இருக்கிறது. அதற்கு முன்பதாக எழுதிட்டார். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்பதாக என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி இதில் எழுதியிருக்கிறார். அந்த நாற்பதாவது அதிகாரத்தில் இப்போ முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் வரைக்கும் தண்டனைகள், சிறைகள், போராட்டங்கள் அப்படின்னு அழிவுகள் முடியும். நாற்பதாவது அதிகாரமான வரும்போது பாருங்க, என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள்னு வரும்.
ஆற்றுங்கள் தேற்றுங்கள் வரும்.
அதுலேருந்து ஒரு புதிய ஏற்பாடு மாதிரி ஆரம்பிக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, அதான் சரி, ஏசாயா புத்தகத்தை வந்து மினி பைபிள்னுவாங்க. அறுபத்தி ஆறு புத்தகங்கள், முப்பத்தி ஒன்பது பழைய ஏற்பாடு மாதிரியும், அதுக்கு அடுத்ததாக பின்னாடி உள்ள இருபத்தி ஏழு புதிய ஏற்பாடு மாதிரியும், அது அந்த கிருபையினுடைய வசனங்களாக இருக்கும்.
டுவெண்ட்டி செவன்.
ஆக இப்போ இந்த வசனங்கள்லாம் யாருக்கு எழுதப்பட்டிருந்தது என்றால், பாபிலோன் சிறையிருப்பில் இருந்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்களுக்கு எழுதப்பட்டது. அந்த நாளில் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதினா. அப்போ இவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, இன்னும் அவர் எழுதும்போது அவர் இங்கே இல்லை. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே நெபு என்று சொல்லக்கூடிய கடவுள் தான் இருக்கிறாரு. அவங்க எல்லாம் செய்கிறாங்க, பாபிலோன் வந்து இந்த வான நட்சத்திர, இந்த அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரானமி, அதில் வான சாஸ்திரங்கள்ல அவங்க மிகவும் பேர் பெற்றவர்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த இந்த வான சாஸ்திரங்கள் தான் அவங்க நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகின்றது. அதுதான் அந்த கடவுளை ஏதாவது ஒரு ராஜாவை உயர்த்துகிறது, ஒரு ராஜாவை தாழ்த்தி போடுகிறது அப்படின்னு சொல்லி விரும்ப நம்பிடுவாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் நீ என்னை யாருக்கு ஒப்பிடுவாய்? நாற்பதாவது இது எனக்கு நிகராக யாரை பற்றி சொல்லுவேன், என்னை வந்து என்ன இவ்வளோதையும் செய்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு வாங்க.
என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று கர் பரிசுத்தர் சொல்லுகிறார்.
ம் ம்
உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், அவைகளை சிருஷ்டித்தவர் யார்?
ம் ம்
அவர் அவைகளின் சேனையை லக்கத்திட்டமாக புறப்பட பண்ணி அவைகளையெல்லாம் பேர் பேராக அழைக்கிறவராமே. அவருடைய மகா பலத்தினாலும் அவருடைய மகா வல்லமையினாலும் அவைகளில் ஒன்றும் குறையாமல் இருக்கிறது.
சகலத்தை உண்டாக்கின தேவன். நீங்கள் பாபிலோன் ராஜாவே நெபுகாத்நேச்சாரே, உம்மை ஆளக்கூடியது ஒருவேளை சூரியனாய் இருக்கலாம், அந்த சூரியனை ஆளக்கூடியது என்னுடைய கர்த்தர்.
ஆமென்.
ஆமென்.
நீ கடவுளா வணங்குறீங்க, அந்த கடவுளையும் படைத்தவர் என்னுடைய கடவுள். அப்ப தேவர்களுக்கெல்லாம் தேவன், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடியவர், அவரை வணங்கணும். பெரிய கையை பிடிக்கணும். நீ போய் சிருஷ்டிகள் என்று சொல்லக்கூடிய நீ வணங்குறியே, இந்த சிருஷ்டிகளை எல்லாம் படைத்தவர் ஒருத்தர் இருக்கிறார். அதை சொல்ல சகலத்தையும் உண்டாக்கின ஒரு சிருஷ்டிகர்த்தர் இருக்கிறார், அவரை வணங்குங்கள் என்றான். சுவிசேஷத்தை ரொம்ப தெளிவாக சொல்றார். சுவிசேஷம் என்னது? மறுபடியுமாக மக்களை சிருஷ்டி கர்த்தருடைய பக்கமாக, ஜீவனுள்ள தேவனுடைய பக்கமாக கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றையும் ஆளக்கூடியவர் நீ தேவன் கடவுள் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் அவர் படைத்தவர், அவர் அதற்கு மேலானவர். இதையெல்லாம் விட்டு வரும் மனம் திரும்புதல் மிகவும் அவசியமானது. ஏன் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்கிறார்? பின்பதாக உள்ள வசனத்தில் சொல்றார், சென்ற நாட்களிலே வாசிங்க அந்த நான்காவது அதிகாரத்தில், சென்ற காலங்கள் பதினான்காவது அதிகாரம் எத்தனாவது வசனம் பாஸ்டர்?
சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் பதினாறு சென்ற காலங்களில் அவர் சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள்.
பதினாறாவது வசனம். ம் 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 சொல்லி ம்
இப்படி அவர்கள் சொல்லியும் தங்களுக்கு ஜனங்கள் பலியிடாதபடிக்கு அவர்களை அமர்த்துகிறது அரிதாக இருந்தது.
ஆனால் கடைசியில் செஞ்சு முடிச்சாங்க. என்னது, அதாவது பலி செலுத்தி முடிக்கல, அதை நிறுத்திட்டாங்க. என்ன சொல்கிறாருன்னா, ஏன் இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், கர்த்தர் நீடிய பொறுமையும் கிருபையும் உள்ளவர்.
ஆமென்.
இவ்வளவு காரியங்கள் உங்களுக்கு தெரியாமல் அறியாமலே நீங்கள் இவ்வளவையும் செஞ்சிருக்கீங்க. இருந்தாலும் கர்த்தர் உங்களை அழித்து போடவில்லை. நம்ம அறிந்து செய்திருக்கோம், நம்மை ஆண்டவர் இன்னும் அழித்து போடவில்லை. நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருப்பதும் சுத்த காலைதோறும் அவருடைய கிருபை, சுத்த கிருபை.
அப்படி சுத்த கிருபை. ஆமென்.
சென்ற காலங்களிலே எல்லாரும் நடந்துக்க, சரி நீ போட்டு, சரி இப்போ எவ்வளோ தூரம் தான் போகிறேன், போய் பார்க்கலாம். அப்படி விட்டிருந்தாலும் ஆண்டவர் முழுவதுமாக கைவிடவில்லை. எல்லாருக்கும் ஆண்டவர் மனசாட்சியை கொடுத்திருந்தார்.
ஆமென்.
ரோமர்கள் நிருபம் முதலாவது அதிகாரத்தில் ரொம்ப தெளிவாக சொல்றார், எல்லாருக்கும் மனசாட்சி. அதே மாதிரி ரோமர் ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தையும் சொல்றாரு, மனசாட்சி அவனுக்கு அவனுக்கு திருப்பு அவனுக்கு மனசாட்சியை நியாயப்பிரமாணமாக இருக்குது. நியாயப்பிரமாணம் கிடையாது, பத்து கற்பனை கிடையாது, கட்டளை கிடையாது. ஆனால் என்ன இருக்குது அவனுக்கு?
மனசு
அவனுக்கு கொடுக்கக்கூடிய மனசாட்சியை நல்லது எது கெட்டது என்று சொல்லி அவனுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆண்டவர் ஒரு நாளும் ஒரு போதையும் ஒரு முறையும் கைவிடவில்லை. அவங்க அவங்களுக்கு மனசாட்சியை கொடுத்து அந்த மனசாட்சியின்படி நடங்கன்றிருக்காரு. ஆனால் என்ன செய்யல, முழுவதுமாக நம்ம விட்டோம். கோபத்தினாலே அறியாமையிலே வழி தப்பி போனோம். இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பராய் வந்தார். அறிந்து விரோதமாய் போனோம், இயேசு கிறிஸ்து பாவிகளின் இரட்சகராய் வந்தார். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? தெரியாமல் போனோம், மேய்ப்பராய் வந்தார். தெரிந்தும் போனோம், இரட்சகராய் வந்தார்.
சரி.
அடுத்தது என்ன சொல்றாரு? ஏன் இதை நீங்க வந்து வணங்கக்கூடாதுன்றா? நன்மையினாலே உங்களை நிரப்பி இருக்கிறார். இந்த விளைந்தது, இந்த மழை பெய்தது, இதெல்லாம் எதர்ச்சியாவோ ஏதோ வானிலையினாலோ நடந்தது அல்ல. கர்த்தர் இவைகளை பண்ண செய்ய பண்ணுகிறார். பரிசுத்த வேதாகமம் அவங்களுக்கு கிடையாது ச அப்படின்னாலும் சாக்கு போக்கு சொல்ல முடியாது. கர்த்தர் எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். அவர் இயற்கையிலே வெளிப்படுத்துகிறார். அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து, மழை வந்தது, செழிப்புள்ள காலங்கள் வந்தது, ஆகாரம் வந்தது, இருதயம் சந்தோஷத்தினாலே நிரப்பியது. இது எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்திருக்கிறார். நன்மையிலால் நிரப்பினார், நன்மையிலால் நிரப்பினார். வானத்திலிருந்து மழை, செழிப்புள்ள காலங்கள், ஆகாரத்தின் நிறைவு, இருதயத்தின் மகிழ்ச்சி. இது நல்லோர் மீதும் பொல்லோர் மீதும் ஆண்டவர் பெய்ய பண்ணுகிறார்.
எஸ்.
ஒரு கிருபை உள்ள தேவன் நன்மையிலால் நிரப்பினார். எரேமியாவுடைய புத்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல இதை செய்தது யார்? வேற யாரும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு? தயவுசெய்து வாசிக்க முடியுமா யாராவது? எரேமியா பதினான்கு இருபத்தி ரெண்டாவது வசனம்.
புறஜாதிகளுடைய வீணான தேவர்களுக்குள் மழை வருஷிக்க பண்ணத்தக்கவர்கள் உண்டோ? அல்லது வானங்கள் தானாய் மழைகளை கொடுக்குமோ? எங்கள் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நீர் அல்லவோ அதை செய்கிறவர். ஆகையால் உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் இவைகளை எல்லாம் உண்டு பண்ணினீர்.
ரொம்ப தெளிவாக ரொம்ப தெளிவாக இதில் கொடுக்க. ஏன்னா அந்த நாட்களில் அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. நம்ம ஆண்டவர் வந்து போருக்கான ஆண்டவர் தான், ஆனால் விவசாயத்துக்கான ஆண்டவரா இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சு என்ன செஞ்சாங்க, பாகால்களை வணங்க போனாங்க. ஏன்னா பாகால்கள் விவசாயத்திற்கான ஆண்டவர். உடனே ஆண்டவர் சொல்றாரு, பாகால் அல்லையா விளைவிக்க பண்ணுகிறது, கர்த்தராகிய நான் விளைவிக்க பண்ணுகிறேன். விளைய பண்ணுகிற தேவன் வந்து யாரோ வந்து, ஏன்னா அந்த பாகாலனுடைய கதையே அப்படிதான். அதாவது அதுக்கு கடவுளில் ரெண்டு கடவுள், ஒன்று வந்து பெண் கடவுள், ஒன்று ஆண் கடவுள், இரண்டு பேரும் சேரும் பொழுது உற்பத்தி ஆகிறது போல மழை வந்து பூமி விளைகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கதையை உண்டு. அதுக்கு பிள்ளைகளெல்லாம் பலி கொடுப்பாங்க சரியா விளைவிக்கணும். அவர் சொல்றாரு, இதனால உனக்கு வரப்போறது இல்லை, கர்த்தர் நடத்துகிறார் எல்லாவற்றையும். ஏன்னா அவ்வளோ பெரிய கிருபையை தந்திருக்காரு. கடைசியாக என்ன சொல்றாருன்னா, இவ்வளவும் எதற்கு செய்திருக்கிறார் என்றால் அவர் தன்னுடைய சாட்சியை விளங்க பண்ணுகிறார், நம்மை அவரை குறித்து அறிவித்து கொண்டே இருக்கிறார் எல்லா இடத்துலையும். ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாவது அதிகாரத்தில் என்ன சொல்றார், அவர் தம்மை கொடுத்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார், வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். எவ்வளோ ஒரு கிருபை பாருங்க, எவ்வளவு. அதனால் கர்த்தர் நல்லவர், அனைத்தையும் அவர் நமக்காக நேர்த்தியாக ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். இவை அனைத்திலும் நம்மை போஷிக்கிறார், திருப்தியாக்குகிறார். இதற்கு மேலாக அவர் தம்மை தாமே வெளிக்காட்டி இருக்கிறார். சாப்பாடு கிடைச்சுன்னா போதும்னு விடலை, இருதயத்தில் சந்தோஷத்தோட விடலை. லீஸ்திராவுடைய பிரசங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த லீஸ்திராவில் அவர் என்ன பிரசங்கம் பண்ணுறாரு, நான் எல்லாற்றையும் ஒட்டு மொத்தமாக கொண்டு வரேன். கர்த்தர் மகிமைக்கு பாத்திரர் என்று சொல்கிறார். Is glorious. ஆமாவா இல்லையா?
Amen.
அவர் தான் மகிமை பாத்திரர். ரெண்டாவது, மனம் திரும்புபவர்களை ரட்சிக்கிறவர் என்று சொல்றார். Is a saviour.
Amen.
அடுத்ததாக சகலத்தையும் படைத்தவர், is a creator.
Creator,
அவர் தமக்குத்தாமே ஜீவன் உள்ளவர், He is a living God.
living God.
அவர் நீடிய பொறுமையும் மகா கிருபையும் உள்ளவர், He is a gracious and patience. அடுத்தது ஆல் நோயிங் காட், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். இயற்கையின் மீது வல்லமை உள்ளவர், He is almighty. பூமியை விளைய பண்ணுகிறவர், ப்ரொவைடர், நமக்கு கொடுக்கிறார். ஆகாரத்தால் சரீரத்தை போஷிக்கிறவர், is a sustainer. சந்தோஷத்தால் உள்ளத்தை நிரப்புகிறவர், is a satisfier. தம்மை தாமே வெளிப்படுத்துகிறவர், is a revealer. ஆவியின் ஐக்கியத்தினாலே நம்மை திருப்திப்படுத்துகிறவர், is our God. அவர் நல்லவர். இதுதான் சுவிசேஷம். இவ்வளவு சுவிசேஷத்தை இதில் கொண்டு வந்துட்டார். இவ்வளவு காரியம் அதில் தான் இருக்குது. Is a is a gracious, is a glorious saviour, creator, living, all knowing, almighty, provider, sustainer, satisfier, revealer. He is good. God is good.
Amen. Amen.
All the time God is good.
All the time.
God is good. இதில் வந்து தொடர்ந்து பிரசங்கத்தை அவர் செஞ்சு கொண்டே இருந்தார், அழித்து கொண்டே இருந்தார்.
Jesus is good.
வாஞ்சை உள்ளவர்களை எப்படி பிரசங்கத்தை கண்டுகிறார்? ரொம்ப சுயிக்க வர்றார். எங்கேயும் நம்ம போய் ஒரு இடத்துல பிரசங்கத்தை பண்ணும்பொழுது முதல்ல வந்து சுவிசேஷத்தை சரியானபடி எல்லாருக்கும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை. ஏன்னா எப்போவுமே ஒரு தடவை சுவிசேஷம் சொன்னால் உடனே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ளாத மாதிரி புரிந்து கொள்ள மாட்டார்கள். சில இடங்கள்ல நான் போகும்போது சொல்லும் போதெல்லாம் சொன்னாங்க, அவங்க வந்து இயேசு கிறிஸ்து சிலுவை அறையப்பட்டு அவருடைய ரத்தத்தை அவருடைய இருதயத்தை வந்து ஈட்டினால் குத்துனாங்கன்னு சொன்ன அந்த ஐயா சட்டையை கழட்டி காட்டுங்கன்னு என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா அவங்க நினச்சிட்டாங்க என்னையே தான் ஈட்டியால் குத்திட்டாங்கன்ட்டு. மக்களுக்கு புரியாது, மக்களுக்கு புரியாது. தொடர்ந்து சுவிசேஷத்தை எல்லாருக்கும் அறிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் முதலாவதாக. ரெண்டாவதாக வாஞ்சை உள்ளவர்களை சரியானபடி நாம் கவனிக்க வேண்டும், யார் வாஞ்சையோடு இருக்காங்க. மூன்றாவதாக அவருடைய விசுவாசத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும், எவ்வளவு விசுவாசத்தோடு இருக்காங்க. நான்காவதாக நான்காவதாக ஆவிக்குரிய சுகமளிக்கும் வரத்தை சரியானபடி பயன்படுத்த வேண்டும். மேஜிக்காலாம் காட்டிட்டு வரக்கூடாது, சில்லறையெல்லாம் துட்டெல்லாம் பொறுக்கிட்டு வரக்கூடாது. ஆத்துமாக்கள் அதன் மூலமாக வர வேண்டும், சபைகள் கட்டப்படும். மக்கள் சுவிசேஷத்தை தங்களுடைய கலாச்சாரத்தின்படி தவறாகவே புரிந்து கொள்வார் என்று உங்களுக்கு தெரியணும். அதை அறிந்த உடனே தங்களை தாழ்த்தி, அதாவது ஒருவேளை நம்மை மகிமைப்படுத்தினாங்கன்னா உடனே நம்மை தாழ்த்தி அதை தடுத்து நிறுத்த வேண்டும். அவருடைய புரிதல் ஆராதனையிலிருந்து ஆரம்பித்து அவருடைய என்ன தவறுன்னு சொல்லி நம்ம திரு திருப்பி காட்டணும். இதெல்லாம் தவறுன்னு சொல்லணும், கடத்து காட்டணும். வேதாகமம் இலக்கியத்திலிருந்து நம்ம மேற்கோள் காட்டணும், இல்லைன்னா இயற்கையிலிருந்து காட்ட வேண்டியிருக்கும். இயற்கை வெளிப்பாட்டிலிருந்து கர்த்தருடைய கர்த்தத்துவத்தை நாம் மகிமைப்படுத்த வேண்டும், பூரணப்படுத்த வேண்டும். கடைசியாக ஜீவனுள்ள கர்த்தரின் பக்கமாக மனம் திரும்பும்படி அழைக்க வேண்டும். இவ்வளதையும் அவர் செஞ்சார், முழு சுவிசேஷத்தை. லீஸ்திராவிலே பவுலடியார் செய்த ஊழியத்தை குறித்தும் அவர் செய்த பிரசங்கத்தை குறித்தும் பார்த்து கொண்டு வந்தோம். எவ்வளவு ஒரு தாழ்மையோடு அவரே ஆண்டவர் என்று சொன்ன போதிலும் சட்டையை அவர்கள் இருவரும் கிழித்து கொண்டு அவர்கள் என்ன செய்றாங்க, நாங்கள் அல்ல, நாங்களும் பாடுள்ள மனுஷர்கள் தானே, தங்களுக்காக மகிமை ஒரு நாளும் எடுக்கவில்லை, மாறாக கர்த்தருக்கு மகிமை கொடுத்தார்கள். அந்த இடத்துல ஒரு சபை வந்தது மட்டுமல்ல, அந்த லிஸ்திராவிலிருந்து தான் தீமோத்தேயு என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான சகோதரன் ஊழியக்காரனை ஆண்டவர் எடுத்திருக்கிறார்.
தீமோத்தேயு.
என்ன ஒரு பெரிய காரியம் பாருங்க அந்த ஊர்ல இருந்து. இப்படியான ஊழியக்காரர்கள் வேண்டுமென்றால் முதலாவதாக நாம் சரியான ஊழியக்காரர்களாக இருக்க வேண்டும், சரியான வேத வசனத்தை சொல்ல வேண்டும். தொடர்ந்து நாம் பவுலடியார் செய்த பிரசங்கத்தை பார்ப்போம்.